நான் வந்த திருமூர்த்தி ஒருவராகி ஆனால் வெங்கடாத்தி கருணபெரியம் அந்த திருமூர்த்தி ஒருவராகிய நான் உலகமே ஓரடித்த நான் உலகமே இரண்டு வாராய் மகிழேதி யாருக்கே ஆழ்வார்?
இங்க திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, இங்க திருமோட்டை அடிக்க வந்த கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா, எங்க எங்க நிக்கிறியோ, எங்க எங்க நக்கிறியோ கோவிந்தா.
அரகரா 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 அரேகரா அரேகரா
அரகரா மகதேவா
மகாதேவா.
ஐயா, சாம சாம சீனி வாஜா.
ஏய் சாமுண்டி ராஜா.
ஏய் சாமி அப்படி என்ன பேசுற திட்டுற?
நீ ஏன்டா புழுத்துற? நான் ஏன் சாமி கும்பிடுறேன்? உங்களுக்கு என்னடா? நீங்க ஏன்டா பின்னால இருக்கிறோம் பாருங்க.
சரி சரி
என்னுடைய கஷ்டத்துக்கு நான் கும்பிட்டு போறேன் கோயிலுக்கு, உங்களுக்கு என்னடா வந்துடுச்சு?
சரி சாமி.
ஐயா நாராயணா சாமி கோவிந்தா
சாமி கோவிந்தா, சாமி கோவிந்தா,
சாமி, நான் சரியான பத்தி முத்தி போச்சு சாமி.
சாமி கோவிந்தா, ஈடு கோவிந்தா, சோறு ஒரு கோவிந்தா.
சாமி கோவிந்தா சாமி பாருங்க, எல்லாரும் அவங்க கஷ்டத்துக்கு வாழைப்பழத்துல சொருகி சாமி கும்பிட்டு பாத்துக்கிறேங்க.
சரி,
என்ன போல மண்டியில சொருகி நீங்க சாமி கொடுத்து பாத்துக்கிறீங்களா? என் கஷ்டம் எனக்கு சாமி, உங்க கஷ்டம் உங்களுக்கு.
இந்த அக்கா கஷ்டம் அதுக்கு அங்க பாரு என்ன ஆட்டம் ஆடுதான் அப்படின்னு.
அந்த அக்காவுக்கு இப்பயும் மாவாட்டுதுடா சாமி, கொஞ்சம் மாவு வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கான்.
ஆமா, பிணிலிங்க தீர்த்தம்னு சொல்லுவாங்க அம்மா அந்த கடவுளுக்கு படிப்பதற்கு.
ஆமா சாமி,
அது கெண்டி சொம்புன்னு சொல்லுவாங்க.
சொம்பு
அந்த சொம்புல தான் எல்லாம் கொண்டு போவாங்க.
போவாங்க.
இது எதுக்காகும்?
ஏன் சாமி அந்த சொம்பு இது சூத்துக்கல் ஆகும்டா தம்பி, முன்னால் ஆய்க்கல் ஆகும்.
இது இது எதுக்காகும் தெரியுமா? அது கூட ஆகாது. இப்படி எடுத்து அப்படி போட்டு அப்புறம் மறுக்கு மறுக்கு.
போட்டு ஓ சும்மா சொரையிருக்காவன்றா சாமி. என்னோட கஷ்டத்தால பாதி மலை ஏறி வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் ஏறி வந்துட்டு அந்த பகவானை பார்த்தேனே.
சரி சரி சரி,
அந்த சாமி கிட்ட நான் 2 வாரம் வாங்கண்டாப்பா, 2 வாரம்.
2 வாரமா? ஏப்பா எனக்கு 4 மூட்டை சேர்த்து வாங்க.
ஓய் உனக்கு என்னத்துக்குடா?
வா வாரம்.
அடப்பாருங்கிற என்னோட கஷ்டத்துக்கு நான் வரம் வாங்குறேன்ற, இவன் உரம் வாங்குறேன்ற. நல்லா இருப்பானோ? காலைல போய் சேர்ந்துருவானோ தெரியல.
ஏ பிக்கப் ரெடியா இருக்குது, போயிருவேன் போயிருவேன்.
போயிடுங்களா சாமி? வர சொல்லி பாத்துக்கிறேன்.
சாமி
ஆமா அம்மா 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 அப்பா அப்பா அம்மா
சாமி பகவானே பாருங்க சாமி.
முகத்தில் வைகுந்தல் வந்த வைகுந்தவாசியம் ஒரு சில நேரத்தில் முகத்தில் வந்த திருமண பாலை
ஓ
முகத்தில் வைகுந்தல் வைகுந்தேவாசம் மண்ணுலகில் வாழ்ந்து மலையா கொடு முடித்தேன். மண்ணுலகில் நாட்டிருந்து மலையா கொடு முடித்தேன். அந்த வைகுந்தவாசனாயே வடமல வெங்கடேசனாம் கண்ணில் வந்த மணி வந்த வந்தானே யாருக்கு சாதகி
ஐயா சாமி பகவானே, நான் ஒன்னதான் பார்க்கலாம் நீ சாமி.
நானே.
ஒரே கவித்துல இருக்க வாழைப்பூண்டிக்கு வந்துக்கிறேன் சாமி.
ஆஹா,
உன்கிட்ட ஒரு 2 வாரம் வாங்கினேன் சாமி.
என்னிடத்துல 2 வரம்.
சாமி உன்கிட்ட 2 வாரம் வாங்கினேன் சாமி.
ஆஹா, இங்க சுற்றாத சீல ஓட்ட உளுந்து போய்விடும்.
ரெண்டு வாரம் வாங்கினேன் சாமி.
நீ எத்தனை வர வேணாலும் வாங்கு, வேண்டாம் என்று சொல்லவில்லை.
வாங்கு. ஆமா சாமி.
என்ன வர வேண்டும்?
ஏன் சாமி என்னுடைய பாத்துங்களா எல்லாம் எப்பேற்பட்ட பேண்ட், நான் எப்பேற்பட்ட பேண்ட் போட்டு வந்துக்கிறேன்.
ஏப்பா, ஒரு கால் கீழே இறங்கி இருக்கிறது, ஒரு கால் மேலே ஏறி இருக்கிறது.
அங்கதான் சாமி வருத்து, அதில் தாங்க வருத்து.
எங்க வருது? அப்படியா?
ஆமா சாமி.
என்ன வருகிறது?
ஏன் சாமி நான் 10 வருஷமா கூத்தாடுறேன் சாமி. கேளுங்க.
10 வருஷமா கூத்தாடுகிறாய்.
ஏன் சாமி எங்க ஊர்ல பாருங்க, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் மெத்த வீடு, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் மெத்த வீடு, நாலா பக்கமும் மெத்த வீடு சாமி.
சரி. சரி,
என் வீடு ஒண்டிதான் நடு வீதியில கூரை வீடு சாமி. என் வீடு, என் கூரை வீடு.
ஒரே கூரை வீடு, சின்ன வீடு.
எல்லாம் எங்க ஊர்ல இருக்கிறவங்க என்ன பார்த்து பேசுவாங்க, என்னடா கோமாளி நீ ஊர் ஊரா கூத்தாரியே, ஏன் வீடு கட்டல அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க சாமி.
ஆஹா, சரி.
என்கிட்ட கேட்டாங்க. சரி நாம என்ன பண்ணுவோம்? கேட்ட உடனே 10 வருஷம் தொடர்ந்து கூத்தாடினேன் சாமி.
ஆஹா.
10 வருஷம் கூத்தாடி 12 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சேன்.
10 வருஷம் கூத்தாடி 12 லட்சம் சம்பாதிக்கிற.
12 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சேன்.
பரவாயில்லை.
சம்பாரிச்ச உடனே ஓ எல்லாம் மெத்த வீடு கட்டுறாங்களே, நாமளும் மெத்த வீடு கட்டணும் சாமி. உடனே வீட்டை இடிச்சேன் சாமி.
உடனே வீட்டை இடித்தாய்.
வீட்டை இடிச்சேன்.
சரி.
வீட்டை இடிச்சிட்டு அத்தான் சொல்லுவாங்க, ஒரு வீட்டை இடிச்சு பாரு, ஒரு கல்யாணத்தை பண்ணி பாருன்னு சொல்லுவாங்க சாமி.
ஆமாமா.
அது போல வீட்டை இடிச்சேன். பாதி வீடு ஏறிடுச்சு. பாதி வீடு ஏறணும்னா 12 லட்சம் பணம் செலவிடுச்சு சாமி.
ஓ, பாதி வீட்டுல பணங்கள் முடிந்து விட்டது.
கோயந்தா கோயந்தா சாமி
சரி.
சாமி. பாதி வீடு ஏறணும்னா 12 லட்சம் பணம் காலியாச்சு.
சரி.
பணம் முடிஞ்ச உடனே கையில காசு இல்ல.
சரி.
நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ண?
பணம் இல்ல. இந்த பக்கம் திரும்பி வீட்டை பார்த்து திரும்பி நின்னுகிட்டு இருந்துச்சு சாமி. நமக்கு பணம் இல்லையே, அதுக்கு மேல கட்டுறதுக்கு பணம் இல்லையே.
சரி.
வீட்டை பார்த்து திரும்பி நின்னுகிட்டு இருந்தேன். எங்க ஊர்லயே சரியான பணக்காரரு அவர் வந்தாரு. ஏன்டா தம்பி கோமாளி, பாதி வீடு கட்டிட்ட, பாதி வீடு கட்டாத ஏன் வீட்டுவே எட்டி பாக்குறேன்னு கேட்டாரு.
ஓ, பாதி வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறார்.
ஆமா கேக்குறாரு.
சரி.
கேட்டவனே நான் சொன்னேன், சாமி ஆண்டு இருந்து 12 லட்சம் பணம் இருந்துச்சு, பாதி வீடு கட்டணும்னு 12 லட்சம் பணமும் முடிஞ்சிடுச்சு, அதனால சும்மா நீ எட்டி பாத்துட்டு இருக்கிறேங்கன்னு சொன்னேன்.
சரி.
அவரு என்ன சொன்னாரு, ஏன்டா தம்பி என்கிட்ட கேளு, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? நான் கொடுக்குறேன் 5 லட்சம், உனக்கு நம்பி பணம் கொடுக்குறேன், 5 லட்சம் பணத்தை கொடுக்குறேன், நீ வீட்டை கட்டுன்னாரு சாமி.
சரி. ஆஹா.
அவரு 5 லட்சம் பணத்தை கொடுத்தாரு. உள்ள வீட்டை கட்டுன அப்படியே வீடு ஃபுல்லா டைலிச்சு, வீடு ஃபுல்லா டைலிச்சு.
கூடுதலா டைல்ஸ் ஓட்டிட்ட. சரி.
அப்படியே கேட்டு மாட்டிட்டேன். நைனா நைனா, உனக்கு நாடகம் எத்தனை மணிக்கு நிறுத்தணும்? அந்த அந்த புளுத்தாலும் புளுத்தாதுங்க. நீங்க கும்பாரு உன் போதைக்கு நான் ஊருக்கு ஆக முடியாது நைனா. இது உன் ஊர் இல்ல, உன் ஊர்ல நீ பெரிய ஆளா இருக்கலாம். இந்த மாதிரி இந்த ஊரு பேரு அடுத்த ஊர்ல போய் சொல்லுவாங்க, பெருமையா சொல்லணும் சாமி.
சரி, அவங்க பேசட்டும் பேசட்டும்.
பேசும் சாமி. நமக்கு என்ன பார்த்தேன், அவரு 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தாரு. நான் வீட்டை கட்டிட்டேன் சாமி.
சரி.
வீடு ஃபுல்லா டைலிச்சு. வெளிய பாருங்க, இந்த நாடு 2 நாய், இன்னாடு 2 நாய், 4 நாய் நிக்க வச்சுட்டேன் சாமி.
சரி.
நிக்க வச்சுட்டு சாமி நைட்டு ஃபுல்லா கூத்து ஆடிட்டு காலை போய் எங்க போய் தூங்குங்க?
வீட்டில் தான் தூங்கணும்.
நீங்க வீட்டுல தூங்குங்க, நான் நைட்டு ஃபுல்லா கூத்து ஆடிட்டு நான் எங்க தெரியுமா போய் சாமி போய் தூங்குறேன்?
ஆமா. எங்க தூங்குற?
கரும்பு காட்டுல போய் தூங்குறேன் சாமி.
ஏப்பா, அவ்வளவு பெரிய வீட்டை கட்டி டைல்ஸ் எல்லாம் போட்டு நாயெல்லாம் பாதுகாப்புக்கு வச்சு விட்டு ஏன் கரும்பு காடு குச்சி காடு தூங்குறாய்?
வச்சுக்கிட்டு அதுதான் சாமி வருத்தி. ஏன் கரும்பு காட்டுல தூங்குறேன்னு கேக்குறா? அந்த 5 லட்சம் பணம் கொடுத்தான்ல, அவன் கடங்கார தொல்லை சாமி.
கொடுத்தவன் கேட்கத்தான் செய்வான்.
அந்த கடங்காரன் தொல்லை. நான் 2 வாரம் கேட்டனே, அந்த 5 லட்ச ரூபா கொடுத்தவன் செத்தாருன்னு சாமி.
சரியான வரம் கேட்டிருக்கிறாய்.
ஏன் சாமி? அந்த அது ஒண்ணு முடிஞ்சிருச்சுங்களா? ரெண்டாவது வாரம் சாமி எனக்கு மத்தாளக்காரன் 10,000 பணம் கொடுத்தான்.
சரி.
அவன் தொல்லையும் தாங்க முடியல, மத்தாளக்காரன் செத்து போயான் சாமி.
சரி.
ஏன் சாமி அந்த 2 வாரத்தையும் கொடுத்துட்டா நான் வீட்டுல போய் சந்தோஷமா படுத்து தூங்குவேன் சாமி.
சாதகி
கடங்கார தொல்லை சாமி. அதனால தான் பாருங்க பத்தி முத்தி போய் தலையில சொருகிட்டு வந்துட்டேன் சாமி.
உண்மைதான்.
ஆமாங்க.
இருப்பினும் அதாவது ஒருவர் இடத்திலே கொடுத்து வாங்கினால் அடுத்து வளர்ச்சி ஆகுமா?
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
கொடுத்து வாங்கினால் அடுத்து வளர்ச்சி ஆகுமா?
வளர்ச்சி ஆகுமா?
கொடுத்ததை ஏமாற்றி விட்டால் வாங்கணும் மனங்கள் எப்படி இருக்கிறதா அது போன்று நம்முடைய குடும்பங்களும் ஆகிவிடும்.
ஆமா சாமி, நீங்க சொல்றத வாசம் தான் சாமி. நான் போய் எனக்கு கடன் வந்துருச்சு, 5 லட்சம் பணம் கொடுன்னு கேட்டனா கேட்கல சாமி. நான் வீட்டை பார்த்து நின்னுகிட்டு இருந்தேன். அவரு வந்தாரு, அவரும் 5 லட்சம் பணத்தை கொடுத்தாரு.
சரி,
ஏன் சாமி கடன் கொடுத்த போல சாவணும், கடன் வாங்கணும் போல நல்லா இருக்கணும் சாமி.
உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதோ அது போன்று நீ வாழ்வாய். உன்னோட மனதை போன்று நீ வாழ்வாய்.
சத்தியமா செத்துருவனா?
உன்னோட மனம் எப்படி இருக்கிறதோ அது போன்று நீ வாழ்வாய்.
ரைட்டு சாமி.
இருக்கட்டும்.
ஆமாம் சாமி.
இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மாநகரம் அதாவது வாழப்பூண்டி பேர் புகழ்பெற்று பெருமை வாய்ந்த நாடு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நம் நாட்டுக்கு பொன்னாட வழங்கக்கூடிய மாநகரத்திலே இன்று அம்மனுடைய அருள் பெறுவதற்காக இன்று நாடக அரங்கேற்றம்.
ஆமாம் சாமி. அருள் பெற வேண்டும். ஆமாங்க.
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சபை எப்பேற்பட்டது?
மாமாங்க.
ஏன் எல்லாம் படுக்க வச்சிருக்கிற பாதி?
இல்ல சாமி, அவங்கெல்லாம் இப்பதான் டைபாய்டு ஜுரம் வந்துடுச்சு.
அப்படியா? சரி, இருக்கட்டும். ஆனாலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சபை எப்பேற்பட்டது?
ஆமாங்க.
கண்ணுக்கு தெரியாத விதை விளைந்து காடுக்கு தெரியாத ஒரு மரத்திற்குரிய மரங்கள் என்ன மரம்?
என்ன மரங்க? அதுதான் ஆலாமரம்.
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 இந்த ஆலாமரம் விருசிகத்த போல் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆத்தானங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க.
அவங்களுக்குடைய அதாவது இவங்க அமர்ந்திருக்கக்கூடிய சபை எப்பேற்பட்டது?
ஆமாங்க.
ஆற்றல் சபை 100ல் ஒருவர், 1000ல் ஒன்றாம் புலவர், 16,000ல் ஒருவர்.
சபை ஒருவன், ஒன்றாம் புலவன் ஒருவன்.
வார்த்தைக்கு வார்த்தை சொல்ல வாய்மொழி இணங்க அவை சொன்ன வார்த்தை.
ஆமாங்க. இணங்க. ஆமாங்க.
அதனால் இங்கு சிற்றரவு எட்டு வரை நம்முடைய நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா. ஆமாங்க.
ஆனாலும் கெட்ட கதையா இருந்தாலும் முற்றிலும் விடைபெறை பார்த்தால் அவங்களுக்கு அர்த்தம் புரியும்.
ஆமாங்க. கண்டிப்பா.
அப்படி இருக்க இங்கு அமர்ந்துள்ள சபை சின்ன கலைஞருக்கு சிங்கார மேடை வண்ண முகத்தோற்றம் மொத்த சபைக்கு வரவேற்கும் நம்முடைய கல்லடிமன் கலைக்குழு சார்பாக முத்தான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக்கீங்க.
ஆமாங்க. சபை மேடை. ஆமாங்க. சார்பாக.
அதுக்கு மேல வச்சுன்னா முடிவு பிடிச்சிக்கோ. அப்படி இருக்க இந்த சபைக்கு வருகின்ற பொழுது நான் யார், என் நாட்டை சேரக்கூடியவன், என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆமாங்க. ஆமாங்க. யாரு? ஆமாங்க. உங்களை பெயர் என்ன? உங்களை எப்படி சாமி தெரியும்? சொன்னால் மட்டும் தெரியும். உங்கள் பேர் சொல்லுங்க.
சொல்லுகிறேன்.
நான் வந்தேன். யாருக்கு யார் இவங்களை படுக்க வைப்பதை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்கிறது.
சாமி எனக்கும் தான் கஷ்டமா இருக்குது சாமி.
தண்ணி போடுவது பழக்கம் உண்டா?
ஐயோ தண்ணியா? தண்ணி போட ஆரம்பிச்சா தாங்க மாட்டாங்க சாமி.
அப்படியா?
நிஜமா தண்ணி போறதுங்களா?
கொஞ்சம் போட்டு விடு பார்க்கலாம்.
நிஜமா
போட்டு விடு, லைட்டா போட்டு விடு.
ஆத்தா காளியாத்தா மாரியாத்தா சூழியாத்தா ஒரே போடுதான் போடும். நீனா பாத்துக்க சாமி.
பின்பக்க தாய்க்கு விடு.
பின்பக்கம்.
அப்படி இருப்பினும் அதாவது நந்தன், முகுந்தன், வைகுந்தன், கோவிந்தன், கோபாலன், நரன், நாராயணன், வெண்ணெய் உண்ட சின்ன கண்ணன்.
ஆமாங்க ஆமாங்க. முகுந்தன், வைகுந்தன், கோவிந்தன், கோபாலன், நாராயணன், சின்ன கண்ணன், வெண்ணெய் உண்ட சின்ன கண்ணன்.
ஆமா, இப்படி இருக்க பல பேரு கொண்ட ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணன் என்று தெரிந்தாயா?
ஆகட்டுங்க. ஆமாங்க. கொண்டு ஆகட்டும் சுவாமி பகவானே.
அப்படி இருப்பினும்
ஆமாங்க.
இந்த கண்ணனுக்கு எத்தனை அவதாரம், எத்தனை பேர்?
ஆமாங்க. எத்தனை அவதாரங்க? தங்களுக்கு எத்தனை பேரு?
அதாவது அகத்தில் 1008, யுகத்தில் 108, தசாவதாரம் 10.
ஆமாங்க. அகத்தில் 1008, 108, 10.
அதாவது கிரீதா, திரீதா, துபாவரி, கலியுகம், இப்படி போன்ற யுகத்தில், அதாவது கிரீதா யுகத்திலே 6 அவதாரமானே.
ஆமாங்க. கிரீதா, திரீதா, தோபரி, கலியுகம். ஆமாங்க. யுகத்தில் ஆமாங்க. என்ன என்ன?
6 அவதாரம் என்றால் முதல் அவதாரம் என்ன சொல்லுகிறேன்.
ஆமாங்க. என்ன?
மச்சமாக நான் எடுத்து
ஆமா சாமி.
சோமகம நான் மடித்தேன்.
மச்சமாக நான் எடுத்தேன், நான் எடுத்தேன். இந்த சோமகனை நான் வதித்தேன், நான் வதித்தேன்.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க சுவாமி.
மச்ச அவதாரம் கொண்டு
ஐயா எப்படி முதல் அவதாரம்?
முதல் அவதாரம் மச்சம் என்ற அவதாரம்.
ஓ, மச்சம் என்ற அவதாரம்.
மச்சம் என்றால் என்ன? இரவிலேயே உறங்காமல் பகலிலே தூங்காமல் இருப்பது என்னென்று உமக்கு தெரிய வருமா?
இரவிலே உறங்காமல் பகலிலும் தூங்காமல் என்னங்க?
அதாவது மச்சம் என்பது மீன்.
ஓ, மச்சம் என்ற மீன் அது நைட்லயும் தூங்காது பகல்லையும் தூக்கம் இல்ல, இமை இல்லை, மூட முடியாது.
ஆமா, அதுக்கு கண் இமை இல்லை, கண்ணை மூட முடியாது. அதனாலே மச்சம் என்று மீன் அவதாரம் எடுத்தேன்.
ஆமாங்க, மீன் அவதாரம் எடுத்தீங்க.
மச்சம் என்ற மீன் அவதாரம் எதற்கு எடுத்தேன்?
எதற்காக மீன் அவதாரம் எடுத்தீங்க?
அதாவது நான்கு வேதம்.
ஆமாங்க, நான்கு வேதம்.
இந்த நான்கு வேதத்து மூவர் தேவர்கள் விஷ்ணு, சிவன், பிரம்மா.
ஆமாங்க, சிவன், பிரம்மா
மூவர்களுக்கு மூ வேலை உண்டு.
உண்டு.
அதாவது சிவபெருமான் 22 7 என்று சொல்லக்கூடிய எண்ணாறு ஜீவர்களுக்கும் படி அளக்கக்கூடிய வேலை, பிரமனுக்கு உயிர் பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை.
ஆமாங்க, ஜீவ பேதங்களுக்கும் வேலை. ஆமாங்க, ஓ, உயிர் பிண்டம் பிடிக்க வேலை.
ஆமா, இந்த கண்ணனுக்கு காப்பது, கொடுப்பது, பார்ப்பது, அழிப்பது, இப்படி பல போன்ற அவதாரமும் உண்டு.
காப்பது, கொடுப்பது, பார்ப்பது, அழிப்பது. ஆமா சுவாமி.
இப்படி அவதாரங்கள் இருக்கின்ற பொழுது இந்த நான்கு வேதத்தை உருவாக்கி கொண்டு பிரமனிடம் ஒப்படைத்தோம்.
ஆமாங்க, கொண்டு ஒப்படைத்தீங்க.
அப்ப ஒப்படைக்கிற சமயத்தில் அந்த நேரத்தில் ஜெயக்கரிவன் என்று சோமகாசுரனாகப்பட்டவன் இந்த நான்கு வேதத்தை களவாடி கொண்டான்.
ஆமாங்க, பட்டவன் களவாடி கொண்டான்.
உண்மை. அதை எடுத்துக்கொண்டு இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய கருக்கடலுடைய புகழ்ந்தான்.
ஆமாங்க, புகழ்ந்தான்.
அப்படி புகழ்ந்த உடனே அந்த நேரத்தில் பிரம்மா கண்விழித்து பார்க்கின்ற பொழுது நான்கு வேத பிரம்ம ஜோடிகளை காணவில்லை.
ஆமாங்க, பார்க்கிற பொழுது காணவில்லை.
அதாவது கவலைப்பட்ட கண்கலங்களான் பிரம்மன்.
ஆமாங்க, என்ன?
அந்த நேரத்தில் என்ன செய்தி? தண்ணிக்குள்ள யாராவது மண்டலத்துக்குள்ள போக முடியுமா?
ஆமாங்க, யாராலும் தண்ணிக்குள்ள போக முடியாதுங்க.
அந்த நேரத்தில் மச்சம் என்று மீன் அவதாரம் எடுத்து தண்ணிக்குள்ளே புகழ்ந்து சோமகனை வதைத்து நான்கு வேதமும் பெற்று மீண்டும் பிரமனிடம் ஒப்படைத்து.
ஓ, மீன் அவதாரம் எடுத்து புகுந்தி. ஆமாங்க, வெற்றி பெருமனிடம் ஒப்படைத்தங்க.
இது முதல் அவதாரம்.
இதுதான் முதல் அவதாரம்.
இரண்டாவது அவதாரம் கூர்மை அவதாரம்.
ஆமாங்க, கூர்மை அவதாரம்.
கூர்மையும் என்றால் என்ன?
என்னங்க?
ஆமை.
கூர்மை என்றால் ஆமை.
ஆமா, ஆமை அவதாரம் எதற்கெடுத்து?
ஆமாங்க, எதற்காக?
தேவர்கள் நர பிணி என்று சொல்லக்கூடிய நோய் நொடி இல்லாமல் என்று இளமையா இருக்க வேண்டும், இந்த உலகத்தை படைக்க வேண்டும் அப்படி என்று தேவர் சபையில பேசிக் கொண்டார்கள்.
ஆமாங்க, ஆமாங்க. இருக்க வேண்டும். பேசிக் கொண்டார்கள்.
அப்படி இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்கள்.
என்ன கேட்டார்கள்?
நான் அந்த நேரம் சொன்னேன், தேவ மரணம் கடிந்தால் அதை சாப்பிட்டால் தேவர்கள் என்று இளமையா இருப்பார்கள் அப்படி என்று நான் வதித்தேன்.
ஆமாங்க. கிடைத்தால் ஆமாங்க என்றையும் இளமையாக இருப்பார்கள். ஆமாங்க.
அந்த நேரத்தில் தேவர்கள் ஒரு பரமும் அசுரர்கள் ஒரு பரமும் தேவமரணம் கடைந்தோம்.
நேரத்தில் ஒரு புறமும் ஆமாங்க தேவாமிர்தம் கிடைந்தங்க.
மத்திரகிரி மலை மத்தாக வைத்து, திருப்பாற்கடலை பாண்டமாக வைத்து, பாத்துக்கின்ற பாம்பு கயிறாக வைத்து ஆளுக்கு ஒரு வரம் இந்த தேவமரணம் கிடைத்தோம்.
மத்தாக வைத்து பாண்டமாக வைத்து வைத்து தேவாமிர்தம் கிடைந்தங்க.
அந்த நேரத்தில் மத்திரகிரி மலை மத்தாக சாயா அசைவு காணப்பட்டது.
ஆமாங்க. அசுவ காணப்பட்டது.
அந்த நேரத்தில் ஆமையாக உருவம் மாறி தண்ணிக்குள்ளே புகழ்ந்து என் முதுவால தாங்கி பிடித்து தேவர்களை அமர்ந்த கடவர் உதவினேன்.
நேரத்தில் உருவம் மாறி புகழ்ந்து ஆமாங்க கண்டிப்பா.
இது இரண்டாவது அவதாரம்.
இது இரண்டாவது அவதாரம்.
மூன்றாவது அவதாரம் வராகம் என்ற அவதாரம்.
ஆமாங்க. வராகம் என்னங்க?
வராகம் என்றால் என்ன? பன்றி அவதாரம்.
பிரேகம் என்றால் பன்றி அவதாரம்.
ஆமா, நரகாசுரனை வதைத்து மூன்றாவது அவதாரத்திலே பன்றி அவதாரம் கொண்டு நரகாசுரனை வதைத்து.
மதித்துங்க. மூன்றாவது அவதாரத்தில் ஆமாங்க.
நான்காவது அவதாரம் என்ன தெரியுமா?
நான்காவது அவதாரம் என்ன?
நரசிம்ம அவதாரம்.
நரசிம்ம அவதாரம்.
அதாவது கழுத்துக்கு கீழே ஆண் உருவமும் மேல தலை சிங்க உருவமாகப்பட்டு நரசிம்ம அவதாரம் எடுத்து எதற்கு எடுத்து?
ஆண் உருவமும். ஆமாங்க. நரசிம்ம அவதாரம் எடுத்தீங்க. எதற்காக?
எரணிய எரணியாக்குவதேன், இருவர்களுமே மார்பிழந்து.
ஓ இரணியன் இரணியாச்சுதன். ஆமாங்க.
இது நான்காவது அவதாரம்.
இது நான்காவது அவதாரம்.
ஐந்தாவது அவதாரம் என்ன?
ஐந்தாவது அவதாரம் என்ன?
பிராமண அவதாரம்.
ஓ பிராமணர் அவதாரம்.
குள்ள பிராமணராக அவதாரம் எடுத்து மாவலி சக்கரவர்த்தியே இந்த மண்ணோடு மண்ணாக சேர்த்து, இது ஐந்தாவது அவதாரம்.
ஆமாங்க. சேர்த்துங்க. இது ஐந்தாவது அவதாரம்.
ஆறாவது அவதாரம் என்ன அவதாரம் தெரியுமா?
ஆறாவது அவதாரம் என்ன அவதாரங்க?
அதாவது சமதகனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் பரசுராமராக பிறந்து, பரசுராமராக பிறந்து தன் தாய் என்று பாராமல் ரேணுகையை சரமறுத்து, உண்மை ரேணுகையை சரமறுக்கின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய அதாவது பெண் மாதிரி அடைக்கலை கொடுத்தார்.
ஆமாங்க. தேவிக்கும் பிறந்தங்க. பிறந்து ஆமாங்க. ஓ ரேணுகா சிரமறுத்துங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இருவர்களுமே சரமாறி விழுந்தது.
சிரமாறி விழுந்தது.
சரமாறி விழுந்ததால் இந்த பூலோகத்தில் மாறிய பிறகு வைத்து,
ஆமாங்க. அதுதான் மாரி என்று பெயர். கண்டிப்பா.
எப்படி சிரமாறி விழுவதனால் அதாவது நான் படைக்கப்பட்ட இந்த பூலோகத்தில் மாறியாக நான் படைக்கப்பட்டு ஆறாவது அவதாரம் கிரீதா யுகத்தில் முடிவாக்கின்றன.
ஆமாங்க. விழுந்ததனால் ஆமாங்க அவதாரம். ஆமாங்க. முடிவாகிறது.
ஏழாவது அவதாரம் என்ன யுகம்?
ஆமாங்க. என்ன யுகம்?
அதாவது கிரீதா முடிந்து திரேதா யுகம்.
முடிந்து திரியாதா யுகம்.
திரேதா யுகத்தில் ஸ்ரீ ராம அவதாரம் எடுத்து தென்னலகாபுரி ஆண்டு வரக்கூடிய ராவண கும்பகர்ணன், மயில ராவணன் இப்படி போன்றவர்களை அந்த யுகத்தில் மடித்து, அது கிரீதா போன்ற திரேதா யுகம்.
யுகத்தில் ஆமாங்க. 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 யுகத்தில் ஆமாங்க. கிரீதா கிரீதா யுகம்.
அதை முடிந்து இன்னும் பட யுகத்தில் என்ன பிறந்து நாட்டுக்கு நலம் பெற வேண்டும், நாட்டு மக்கள் ஒற்றுமையா இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லக்கூடிய 7 முடிந்து 8வது பலராம அவதாரம்.
ஆமாங்க. ஆமாங்க. என்ன நலம் பெற வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆமாங்க. எட்டாவது பலராமர் அவதாரம்.
என்ன அவதாரம்?
பலராமர் அவதாரம்.
பலராம அவதாரம் எடுத்து 9வதாக என்ன தெரியுமா?
ஆமாங்க. என்ன அவதாரம்?
துபாவரி யுகம்.
ஓ, துவாபரி யுகம்.
ஆமா, துபாவரி யுகத்திலே சிறிய கண்ணனாக பிறந்து.
துவாபரி யுகத்தில் ஓ, ஸ்ரீ கண்ணனாக நீங்க பிறந்தீங்க.
ஆமா, சின்ன கண்ணனாக பிறந்து.
ஆகட்டும் சுவாமி. பிறந்தீங்க.
அது மட்டும் இல்லை, கலியுகம் பிறக்கின்ற பொழுது கல்கி அவதாரம் எடுப்பி
ஆமாங்க. எடுப்பீங்க.
வீசிய வாழவோடு, அதாவது மஞ்சள் முகத்தோடு, அதாவது இப்படி உருவம் தெரியாமல பிறப்பேன், இந்த கலியுகத்தை முடிப்பேன்.
ஆமாங்க. முகத்தோடி. கண்டிப்பா முடிப்பீங்க.
அப்படி இருக்க இந்த கண்ணனாக பிறக்கின்ற பொழுது தாயார் தந்தையார் நான் சொல்லுகிறேன்.
ஆமாங்க. பிறக்கிற பொழுது யாரு உங்க தந்தையார்? யாரு? சொல்லுவாங்க.